வணக்கம். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. 54ஆம் பக்கம் எடுங்க.
60.
54. 54ஆம் பக்கம், மூணாவது பாடம் 54ஆம் பக்கம். 54ஆம் பக்கத்துல, 54ஆம் பக்கத்துல ஒரு முக்கியமான செய்தி. மனிதன் மாறிக்கொண்டு இருக்கிற உயிரினம். மனிதன் மாறிக்கொண்டு இருக்கிற உயிரினம். அவன் மனிதன் அவன் வாழும் அண்டவெளியின் ஒரு பிரதிபிரபஞ்சம். மனிதன் வாழும் அண்டவெளியின் ஒரு சிறிய பிரதிபிரபஞ்சம். மாறிக்கொண்டு இருக்கிற உயிரினம் ஒரு முடிவடையாத பரிசோதனை. அவன் வெளிப்படையை செய்யும் பொழுது அவன் தன்னில் மனநிறைவை காண்கிறான், புதிய வழிகளில் நினைக்கிறான், புதிய வழிகளில் நடந்து கொள்கிறான். இது எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க. மொட்டை அடிக்கிறது 2 ரூபாயில மொட்டை அடிக்கலாம். நான் 2 ரூபாயில மொட்டை அடிச்சுக்கிறேன்.
ஆ. <laughs>
மொட்டை அடித்து நான் 2 ரூபா தான் தெரியுமா உனக்கு?
தெரியாது. சொல்லுங்க.
நான் 10 நாளைக்கு ஒருக்கா 1 ரூபா செலவில் மொட்டை அடிச்சிடுவேன்.
ம்.
மொட்டை அடிக்க நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுவீங்க?
இப்ப நான் ரூ. 150 செலவு பண்ணேன்.
எனக்கு ஒரே ரூபா செலவு.
ம்.
இப்போ அடிச்சுட்டு வந்துடுவேன் டபா டபான்னு. எனக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு மீறி மீறி 5 நிமிஷம் தான் செலவு.
ம்ஹ்ம்.
5 நிமிஷத்துக்கு மொட்டை அடிச்சிடுவேன்.
ஆ.
எனக்கு 1 ரூபா செலவாகும், அவ்வளோதான். எப்படி? இப்படி தான் சிந்திக்கணும். தலைக்கு சோப்பை இப்படி போட்டு நல்லா கழுவுனதுக்கப்புறம் இந்த பிளேடு, இந்த கில்லட் பிளேடு ஒன்று வாங்கிக்க வேண்டியது தான். முதல்ல இப்படி இப்படின்னு ஆரம்பிக்க வேண்டியது.
ம்.
நல்லா கழுவிக்கணும். நல்லா இப்போ ஊறிக்க நல்லா கழுவணுக்கு கரெக்டாக கண்ணாடி வச்சுட்டு இப்படி இப்படி மீறி போனால் அந்த பிளேடு வந்து 15 ரூபா வரும். அது 10 ரூபா தான் வருதுல்ல. அது வந்து 5 தடவை 10 தடவை சேவ் பண்ணலாம் மூஞ்சியை. ஒரு மாதத்துக்கு வரும். 2 நிமிஷத்தில் சோப்பு நல்லா போட்டுக்கணும். நல்லா போட்டு அப்படி நல்லா சர்ற சர்ற சர் அப்படியே 5 ஒரே 2 நிமிஷம் மொட்டை அடிக்கிறது 2 நிமிஷம் தான்.
ம்.
150 ரூபா மிச்சம். ஏன் முட்டாள்தனமாக பங்கு பண்ணிட்டு இருக்கிறீங்க?
7 வருஷத்துல நான் வந்து ஒரு 200 தடவை மொட்டை அடிச்சிருப்பேன். 7 வருஷத்துல 200 ரூபா மொட்டை அடிச்சதுன்னா ஒரு தடவை எனக்கு 200 ரூபா செலவாகுது. கணக்கு போட்டுக்குங்க. 200க்கு போய்ட்டு என்ன எத்தனை எத்தனை ஆயிரம் ரூபாய் மிச்சமா இருக்குது. 150 ரூபாய்க்கு அந்த மசூல் அது ஒன்றுமே கிடையாது. அது எதுக்கு 150 ரூபா கொடுக்குறீங்க? ஆ?
சரி, நேற்று நான் கடைக்கு போனேன். சரி, அவன் அவ்வளோதான் கேட்டார், அதுக்கு குறைஞ்சி கேட்க முடியாது. சரி ரைட் கொடுத்துட்டு வந்துட்டேன். சரி.
என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையே அதுல.
நான் எப்போதும் இந்த ட்ரிம்மர் வாங்கி வச்சிருப்பேன். இந்த ட்ரிம்மர் நேற்று வேலை செய்யலை எனக்கு. நான் ட்ரிம்மர் வச்சு அப்பப்போ ஃபுல்லாக 0 பாயிண்ட் போட்டு எடுத்துருவேன். அதுவே எனக்கு ஒரு 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும்.
அதுவே ட்ரிம்மரே தேவையில்லை, ட்ரிம்மரே தப்பு. இதுதான் கரெக்ட்.
ம்.
10 ரூபாய்க்கு விற்கிற பிளேடு வாங்கிட்டு அந்த இது கில்லெட் இருக்குல்ல, கில்லெட் ஷேவ் பண்ணுற கில்லெட் இருக்கு இல்லையா, அவ்வளோதான்.
ம்.
சோப் போட்டு நல்லா கழுவிக்கணும். கழுவினதுக்கப்புறம் மறுபடியும் சோப் போட்டு சோப்போடய இழுக்கணும்.
ம்.
சோப் போட்டு நல்லா ஒரு ரெண்டு கழுவுனப்ப அழுக்கெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அதே சோப்பு போட்டு நல்லா நுரையா இருக்கணும். அப்புறம் வந்து அழகாக எடுத்துடலாம். ஆனால் நல்லா ஊறிக்கணும். 2 நிமிஷம் ஆகும்.
ம்.
முதல்ல நல்லா மூஞ்சியெல்லாம் கழுவிக்கணும். அப்புறம் சோப்பு போட்டு நல்லா பொற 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 நல்லா அந்த நொடு நொடு வர வரையாயிரும். அப்புறம் அந்த நுரையோடு அப்படியே எடுத்தீங்கன்னா அப்படியே இந்த இங்கே நல்லா ஊறணும். இந்த இடத்துல 2 நிமிஷம் ஆகுது. 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா இருக்கும். முதல்ல இப்போ கழுவும் பொழுது அது ஊறிக்கும் நல்லா. அப்புறம் அழுக்கே இருக்கக்கூடாது. அப்படி சும்மா அழகாக வந்துடும். ஒரு ரூபா செலவில் எடுத்துடலாம். இப்படித்தான் புத்திசாலித்தனமாக இருக்கணும் சரியா? சரி. இந்தியாவில் தியானம் செய்யும் யோகிகள் மீதும் ஜப்பானின் ஜென் துறவிகள் மீதும். இப்போ நாம் ஏன் வந்து இந்த யோக முறையை அறிவியல் படுத்தணும்? ஏன்னா 2000 ஆண்டுக்கு அப்புறம் வந்திருக்கு. அதனால தான் இப்போ மெல்ல பரவுது. இருந்தாலும் இந்த வேகம் பத்தாது நமக்கு. வந்து பார்த்தா இந்த புத்தகம் 1 கோடி புத்தகம் விற்றுருக்கணும். 1 கோடி புத்தகம் விற்றா தான் இந்த தமிழ் மக்களை காப்பாற்ற முடியலன்னு முடியாது. அரிய மனதில் நாம் இருந்துட்டு இருக்கோம். நமக்கு இன்னும் வந்து அரசாங்க சட்டம் இருக்கு இல்லைங்களா? அரசாங்க சட்டத்தை மதிக்கிறத விட நம்ம ஒழுக்கமாக இருந்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. ஒழுக்கமாக இருந்துட்டா
எந்த பிரச்சனையும் இல்லை.
எந்த வெள்ளைக்காரன் சட்டம் நமக்கு தெரிஞ்சிருக்க தேவையில்லை. வெள்ளைக்கார சட்டமே வந்து அது விபச்சார சட்டம். வெள்ளைக்கார சட்டமே அது விபச்சார சட்டம். வெள்ளைக்கார அந்த நாய்களை காப்பாற்றுவதற்கு தானே மற்ற காவல் நாய்கள் வச்சிருக்கிறான். அவனும் ஒரு காவல் நாய். அவன் மக்களை ஏமாற்றுவதற்காக காவல் நாய் சட்டத்தை வச்சிருக்கிறான். அதை வச்சு அரசாங்கம் மக்களை ஏமாத்திட்டு இருக்குது. ஆனால் அது வந்து மக்களுக்கான சட்டமே அல்ல. நாம் நம்ம ஒழுக்கத்தை பின்பற்றணும். திருவள்ளுவர் சொல்றது ஒழுக்கம் தான். நாம் இந்த உணவு ஒழுக்கத்தை பின்னிட்டு யாரோட சண்டைக்கு போக தேவையில்லை, எவங்க போய் பேச்சு வச்சுக்க தேவையில்லை. உணவு ஒழுக்கத்துல தெளிவா இருந்தீங்கன்னா யார் ஏன்னா உங்களுக்கு எனர்ஜி வந்துகிட்டே இருக்கு. எனர்ஜி
வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா, நாம மனம் விரும்பினால் ஒரு பொருளை அனுபவிக்கிறது என்பது வேறு, ஆரோக்கியம் என்பது வேறு. ஆரோக்கியம் என்பது வினாடி நேரத்தில் ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் அந்த நைட்ரஜன் அணுக்கள் புரோட்டீன் அணுக்களாக மாற வேண்டும். நைட்ரஜன் ஆட்டம் புரோட்டீன் ஆட்டமா மாறணும். அது எப்படி மாறும்? சுவாசத்தின் வழியாக, தோல் வழியாக பல கோடி ஆண்டை உறிஞ்சி கொண்டிருக்கிறது. எல்லா உயிரினங்களும் உறிஞ்சிட்டு இருக்குது. எல்லா உயிரினங்களுமே
புரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
அதுல எந்த மாற்றம் கிடையாது, உரியாத உறிஞ்சிட்டுமே கிடையாது. இப்போ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த உடம்பை பண்றோம். அப்போ நைட்ரஜன் அணுக்களை புரோட்டீன் அணுக்களாக மாறும். ஆற்றல் இந்த ஆக்சிஜன் அணுக்களை ஆற்றல் இந்த ஆக்சிஜன் அணுக்களை ஆக்சிஜன் மூக்கு வழியா போகுது. எப்படி போகுது? அணுவாகத்தான் போகுது. என்னது? அணுவாகத்தான் போகிறது. ஆமா, அதுக்குள்ள வடிவம் ஆக்சிஜனுக்கு வடிவம் கிடையாது, நைட்ரஜனுக்கு வடிவம் கிடையாது, ஆற்றலுக்கு வடிவமே கிடையாது. ஆற்றலுக்கு
வடிவமே கிடையாது.
இப்போ திடப்பொருளை போட்டு இந்த பன்னிக்குட்டி செத்து போயிடுறான். இந்த பன்னிக்குட்டி மனித பன்னிக்குட்டி, மனித பன்னிக்குட்டி திடப்பொருளை போட்டு வெள்ளைக்காரன் அந்த விபச்சாரி சொன்னதன் காரணமாக, வெள்ளைக்காரன் என்ற விபச்சாரி எப்போ ஒரு மனிதனுக்கு கேவலத்தை உண்டாக்குகிறான் அவன் விபச்சாரியாகத்தான் இருக்க முடியும். ஒரு நாளும் இந்த பிரிட்டிஷ் மருத்துவத்தினால் அவன் அறுவை சிகிச்சை பண்றது கூட தகுதியற்றவன். அறுவை சிகிச்சை பண்ணி அவன் எவனை காப்பாற்றுறது வரலாறு கிடையாது, காப்பாற்ற முடியாது. ஏன்னா உணவு ஒழுக்கமும் இல்லாதவன் அறுவை சிகிச்சை பண்ணாலும் ஒண்ணுதான், பண்ணினாலும் ஒண்ணுதான். எப்போ ஒருத்தனுக்கு வயிறு வந்து வீங்கிட்டே போகுதா அவன் தீந்தான்னு அர்த்தம். வயிறு முன்னாடி வந்துட்டாவே அவனுக்கு மாரடைப்பு வந்தாச்சுன்னு அர்த்தம். வயிறு முன்னாடி வந்துட்டாவே அதுல தான் தோத்து போறாங்க எல்லாருமே. இல்லை, வயிறு பெருக்காதவன், வயிறு குண்டாச்சட்டி மாதிரி இல்லாதவன், வயிறு களிச்சடியே இல்லாதவன் உலகத்துல எவனும் கிடையாது நம்மளை தவிர. ஆனால் இது ரிவர்ஸ், நம்ம ரிவர்ஸ் இன்ஜினியரிங் போகிறோம். இப்போ மனம்தான் ரிவர்ஸ் இன்ஜினியரிங். உடல் போகவே போகாது, ஆனால் மனம் பின்னாட போகுது. மனம் பின்னாட போகும் பொழுது அந்த உடம்பை சுத்தம் செய்வதற்கு ஒத்துக்கொள்கிறோம், அவ்வளவுதான். நாம் முன்னாடி இருந்த மாதிரி ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைக்கிறோம். நாம் சிறு வயதில் ஒரு 2 வயதுல ஒரு வயதுல வயிற்றுக்குள்ள இருக்கிறப்ப என்ன தொடர்பும் இல்லையே. வயிற்றுல இருக்கிறப்ப ஒரு குழந்தை தாயோடு ஒரு சின்ன தொடர்பு, அவ்வளவுதான். தாயோடு சின்ன உறவு, அதன் வழியாக வேறு ஒன்றும் போறதில்லை. ரத்தம் போகுது, மின்காந்த அலைகள் போகிறது, அவ்வளவுதான். பல்ஸ் மூளையில் என்ன, தாயின் மூளையில் என்ன துடிப்பு ஏற்படுகிறதோ, தாயின் மூளையில் என்னது, தாயின் மூளையில் என்ன உணர்கிறதோ, என்ன துடிப்பு ஏற்படுகிறதோ, அந்த துடிப்பு அப்படியே குழந்தைக்கு போகும். அதனாலதான் நல்ல நூல்களை படிக்க சொன்னார்கள். எப்பொழுது?
பிரசவ காலத்துல அந்த மகப்பேறு நேரத்துல அந்த அது 7 மாசம் 8 மாச காலங்கள்ல, அதாவது 3வது மாசத்துல இருந்தே பிள்ளைங்களுக்கு கேட்கிற அறிவு வந்துரும்னு சொல்லுவாங்க.
அப்ப திருக்குறள் எல்லாரும் படிங்க, திருக்குறளை படிக்கணும்.
அந்த 3வது மாசத்துல இருந்தே தாய் வந்து நல்ல விஷயங்களை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வளகாப்பு போட்டதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களை கேட்கணும்பாங்க. அந்த வளகாப்புக்கு அப்புறம் தான், அதான் 7 மாசத்துக்கு அப்புறம் வளகாப்பு கூட்டு அந்த போறாங்கல்ல, அதுக்கப்புறம் அந்த பிரசவம் வரைக்கும் அந்த பொண்ணு வந்து நல்ல விஷயங்களை பேசணும், நல்ல விஷயங்களை கேட்கணும் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
சரி சரி, போதும் போதும். அதுதான். ஆக அதனாலதான் நம்ம அன்னப்பாதை தூய்மை செய்ய வேண்டும். பெருங்குடலை தூய்மை செய்யற வேலையை பண்ணோம்னா அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கும். இன்னைக்கு 100க்கு 100 பேர் அந்த பெருங்குடலை கெடுத்து கொண்டுதான் பெண்களும் ஆண்களும் வாழ்கிறார்கள். அப்புறம் எப்படி இருக்கும் பாருங்க. பெருங்குடலை கெடுக்காத பெண்களும் கிடையாது, பெருங்குடலை கெடுக்க ஆணும் கிடையாது. வயிறு வீங்காத பெண்களே கிடையாது, வயிறு வீங்காத ஆண்களே கிடையாது. அசிங்கரமான உடல் அமைப்பு, என்னது அருவருப்பான உடல் அமைப்பு அப்படிதான் இருக்குது. அதாவது மார்பு சுற்றளவை விட இடுப்பு சுற்றளவு 2 அகலும் குறைவாக இருக்க வேண்டும். எல்லாம் ஒழுக்கமே இல்லாத, உணவு ஒழுக்கம் இல்லாத காட்டு மிராண்டிகள். உணவு என்பது வேறு, ஆரோக்கியம் என்பது வேறு. உணவு என்பது ஆரோக்கியத்துக்கு தொடர்பில்லை. உணவு என்பது அது போதை தருகின்ற உணவு தான். அதனாலதான் நம்ம இது போதை வருகிறது நமக்கு. உணவு என்பது வலி நிவாரணி, அவ்வளவுதான். நாம் என்ன உணவுங்கிற பேர்ல ஒரு ஒழுக்கமில்லாத உணவைத்தான் சாப்பிடுவேன். இப்போ அப்ப அப்படியே மனதிற்கான உணவு என்னதுன்னா எதுவுமே கிடையாது, எதை வேணாலும். ஆரோக்கியத்துக்கான உணவு, அதை ஆரோக்கியத்துக்கான உணவு என்ன பண்றா, அதை புரிந்து கொண்டு அதையும் பல வகையான மாற்றம் செய்து மனதை ஏமாத்திட்டே போய் சரி பண்ணணும். இப்ப மனம் விரும்புகின்ற பொழுது எந்த உணவானாலும் சாப்பிட முடியுது. அதே போல நம்ம இயற்கை உணவை வைத்துக்கொண்டு பின்னோக்கி செல்லுவதற்கு கிடைக்கிற இயற்கை உணவுகளை எல்லாம் ஒழுங்குபடுத்திட்டே வேகமா கொண்டு போறோம். கிடைக்கிற உணவுகளை நம்ம வந்து இந்த உணவு சாப்பிட்டா தான் ரத்தம் சுத்தமாகும்னு சொல்லவே மாட்டான். கடைசிக்கு வெறும் தூய்மையான மருந்தடிக்காத வேக வைத்த காய்கறியும் அல்லது தூய்மையான மருந்தடிக்காத கீரையும், இது ரெண்டு தான் அடிப்படை. ஒன்று கீரையே போதும், தூய்மையான மருந்தடிக்காத கீரை நமக்கு தேவை. தூய்மையான தண்ணீர், தூய்மையான காற்று, இந்த மூணும் இருந்தால் முடிஞ்சிச்சு. மூணும் இருந்ததுன்னா நீங்க மரணத்தை வென்று விடலாம். எந்த மரணத்தை? செயற்கையாக வருகின்ற நோய் மரணத்தை வென்று விடலாம். சரியா? இன்னைக்கு ஏதாவது கேள்வி இருக்கா? கேளுங்க, மறுபடியும் 6 மணிக்கு பார்க்கலாம். சரியா?
சரி.
நன்றி.
ஆ.